Tamil cinema நட்சத்திரங்களின் சிறு வயது புகைப்படங்கள் அவ்வப்போது இணையத்தில் வைரலாகும். அந்த வகையில் தற்போது இந்த வீடியோவில் பிரபல சினிமா நட்சத்திரங்களின் சிறுவயது புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது. அந்த வகையில் முதலில் நாம் பார்க்க இருப்பது நடிகர் கதிரின் புகைப்படம். இவர் பரியேறும் பெருமாள், மதயானை கூட்டம் படங்களின் மூலம் தமிழ் சினிமாவில் தனக்கென்று தனி இடத்தை பிடித்தவர். படங்களில் மட்டுமின்றி வெப் தொடர்களிலும் தற்போது கவனம் செலுத்தி வருகிறார். இந்நிலையில் தனது அம்மாவுடன் இருக்கும் தன்னுடைய சிறுவயது புகைப்படத்தை இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வரிசையில் அடுத்து நாம் பார்க்க போகும் நடிகை இவர்தான். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் 20 வருடங்களுக்கு முன்பே சினிமா துறையில் அறிமுகமாகி இருந்தாலும் கடந்த வருடம் இந்தியா முழுவதும் தேடப்படும் சென்சேஷனல் நடிகையாக இருந்தார். அதற்கு காரணம் இவர் நடித்த ஒரு வெப் சீரிஸ் மற்றும் ஒரு பாடலுக்கு இவர் ஆடிய ஆட்டமும்தான். அப்படி தனது இணையில்லா நடனத்தின் மூலம் மீண்டும் தன்னை நட்சத்திர அந்தஸ்தில் வைத்துக் கொண்ட நடிகை தமன்னா தான் இந்த புகைப்படத்தில் இடம்பெற்றுள்ளது. இவரை அடுத்து தமிழ் சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் என்ற பட்டத்துடன் வலம் வரும் நயன்தாரா தற்போது பாலிவுட் படங்களில் நடித்து வருகிறார். கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு மேலாக சினிமா துறையில் வலம் வரும் இவர் தற்போது 10 கோடி அளவில் ஒரு படத்திற்கு சம்பளம் வாங்குகிறார். இந்நிலையில் தனது தந்தையுடன் இருக்கும் சிறு வயது புகைப்படத்தை அவரது பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்து தெரிவித்து தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். இதேபோல் இன்னும் சில சினிமா நட்சத்திரங்களின் சிறுவயது புகைப்படங்கள் உங்களுக்காக.